வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உறவுகளை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப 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 கவனமா இருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தான் உங்களோட வாழ்க்கையினுடைய நிம்மதியை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா நீங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. உங்க கூட ஒரு பாசிட்டிவா எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கிற அந்த மனுஷங்க உங்க கூட எப்போதும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையே சொர்க்கம்ங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா பேசக்கூடிய சில பேர் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க இருந்தாலே உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க, நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு ஆரம்பிச்சீங்கன்னாவே இதெல்லாம் தேவையில்லை வேணாம் அப்படின்னு முட்டுக்கட்டை போடுற மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனுஷங்களை அவாய்ட் பண்றதுக்கு பழகிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில உங்களுடைய வளர்ச்சியையும் உங்களுடைய நிம்மதியையும் தீர்மானிக்கிறதே உங்க கூட இருக்கிற சில உறவுகள் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க உறவுகளை நீங்க தக்க வச்சுக்கிறதுல, நீங்க தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க செயல் அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதாங்க. ஆனா விளைவு இருக்கு பாத்தீங்களா, அது ரெண்டு விதமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு தேன் கூட்டுல கல் எடுத்து எரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஓட வேண்டியது நீங்க. இதே ஒரு பறவை கூட்டுல கல் எடுத்து அடிச்சீங்கன்னா அங்க பறவை ஓடும். இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சில இடத்துல நீங்க என்ன விளைவுகள் நடக்கும்னு தெரியாமலே சில விஷயங்களை பேசிடுவீங்க, சில விஷயங்களை செஞ்சிருவீங்க. ஆனா அதனுடைய பலன் இருக்கு பாத்தீங்களா, அதை அனுபவிக்கிறப்பதான் உங்களுக்கு புரியும். எல்லா இடத்துலயுமே நீங்க தூக்கி போடுற கல்லை பார்த்துட்டு பயந்து போற காக்கா மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. சில நேரத்துல உங்களை எதிர்த்து வந்து கடிக்கிற தேனீக்கள் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு மனுஷங்க கிட்ட நீங்க பழகும் போதும் சரி, பேசும் போதும் சரி, பார்த்து கேர்ஃபுல்லா நடந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. என்னைக்குமே சங்கடம், மனசுல கஷ்டம், பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட சில பேர் வர்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேங்க, அட்வைஸ்ங்கிற பேர்ல அவங்கள வச்சு பிளேடு போட்டு அறுக்காம அவங்க சொல்றத மட்டும் காது கொடுத்து கேளுங்க. அப்பதான் உங்களுடைய உறவுகள் பலப்படும். சில பேர் இருப்பாங்க, ஆல்ரெடி அவங்க ம பயங்கரமான மன கஷ்டத்துல வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல உட்கார வச்சு பிளேடு போட்டு உன் மேலதான் தப்பு, நீ இதை பண்ணுனதுனாலதான் இப்படி வந்துருச்சு அப்படின்னு கடைசியில ஏற்கனவே மன கஷ்டத்துல இருக்கிறவங்கள இன்னும் கொஞ்சம் நோகடிச்ச மாதிரி பேசுறதே சில பேருடைய கேரக்டராவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு நீங்க இருக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உங்ககிட்ட பிரச்சனைன்னு வரவங்க கிட்ட காது கொடுத்து அந்த பிரச்சனையை மட்டும் கேளுங்க, அது போதுங்க.
என்னைக்குமே ஊதுனா பறக்கும் பாத்தீங்களா காகிதம், அந்த காகிதம் மாதிரி தான் சில பேருடைய பிரச்சனை. ஆனா நாம என்ன பண்றோம், ஒரு பேப்பர் வெயிட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேப்பர் வெயிட் வந்து கவலை தான் பேப்பர் வெயிட். நாம என்ன பண்ணிடுறோம், அந்த பேப்பர் மேல, அதாவது அந்த பிரச்சனை மேல கவலை அப்படிங்கிற அந்த பேப்பர் வெயிட்டை தூக்கி வச்சுட்டு ஐயையோ என்னால சமாளிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுற நிறைய பேரை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதுக்கு மேல ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கவனிங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையினுடைய ஆணி வேர் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க. அதுதான் உங்களோட பிரச்சனைய நீங்க சால்வ் பண்றதுக்கான ஒரு பெரிய சொல்யூஷன் அதுதாங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையே சில பேர் பார்ப்பாங்க. ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்காக ஸ்டேட்டஸ் வைக்கிறது, பிரச்சனையா இருக்கு அப்படின்னு ஸ்ட்ரெஸ் ஆகுறது, ஃபீல் பண்றது, உட்கார்ந்து அழுகிறது, எப்ப பார்த்தாலும் புலம்புறது, இது எல்லாமே ஒரு பிரச்சனைக்கு என்னைக்குமே தீர்வாகாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு ஒரு பழமொழி இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த காலம். ஆனா இந்த காலத்துல எல்லாம் அப்படி நம்பிடாதீங்க. இந்த காலத்துல இருக்கிற மனுஷங்க மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறது, சிரிக்கிறது, நடிக்கிற அந்த மாதிரி மனுஷங்க நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. சோ சிரிச்சு பேசி அழகா நம்ம கிட்ட பழகுற எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா சில பேர் நமக்கே கெடுதல் பண்ணிட்டு எந்த ஒரு குற்ற உணர்வுமே இல்லாம நம்ம கிட்ட வந்து நடிச்சு சிரிச்சு பேசுற மனுஷங்க நிறைய பேர் இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால பார்த்து சூதானமா நீங்க தாங்க நடந்துக்கணும். என்னைக்குமே நடந்ததை நினைச்சு நம்ம அழுதுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வாழ்க்கையே கிடையாதுங்க, அது நரகம். சில பேர் அப்படிதான் முடிஞ்சு போன ஒண்ணுத்துக்கு ஆகாத குப்பை மாதிரி சில விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு தேக்கி வச்சுக்கிட்டு அழுது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம். இதுக்கு மேல இருக்கிற அந்த நாட்களை அட்லீஸ்ட் நம்ம ஏதாவது ஒரு பயனுள்ளதா வாழணும், நம்ம கூட இருக்கிறவங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் முடிஞ்சு போனதை நினைச்சு நீங்க வந்து வருத்தப்பட்டுட்டே இருக்கிறீங்கன்னா அது வாழ்க்கையே கிடையாதுங்க. நம்மளை யாராவது அழ வச்சிருப்பாங்க, கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. அவங்க முன்னால வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா வைராகியத்தோட, அதுதாங்க மிகச்சிறந்த வாழ்க்கை. அதை தெரிஞ்சுக்கோங்க. சில பேரு இந்த வாழ்க்கையினுடைய சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. ஒண்ணுமே கிடையாது. நம்மள யாராவது ஒருத்தர் உங்களை இன்சல்ட் பண்ணாம உங்களோட வாழ்க்கையில இருக்கவே மாட்டாங்க. இது எல்லாரோட லைஃப்ல நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேல ஒருத்தவங்க இருப்பாங்க. இல்ல உங்க கூடவே ஒர்க் பண்ற யாரோ ஒருத்தர் கண்டிப்பா உங்களை ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க, உங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்குவாங்க.
அவங்க முன்னால நாம அப்படி ஜம்முன்னு வாழணும் அப்படின்னு அந்த வைராக்கியத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இங்க யாருமே நம்மள பெருசா காயப்படுத்துறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இவங்க தான் என்னை கஷ்டப்படுத்த மாதிரி பேசுறாங்க, இவங்க தான் என்னை காயப்படுத்துறாங்க, ஹர்ட் பண்றாங்கன்னு நீங்க வேணா உங்க மனசுக்குள்ள நினைச்சு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கலாம். இதுதான் பிரச்சனை அப்படின்னு நீங்களே ஒரு கற்பனை கோட்டை கட்டிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் சுத்தமான பொய்ங்க. தேவைக்கு அதிகமா நம்ம என்ன பண்றோம், அடுத்தவங்களுக்கு இடம் கொடுத்துட்றோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏறி நம்ம தலைமையில உட்கார்ந்து மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் குத்துதே கொடையுதேன்னு நீங்க புலம்புறதுல ஒண்ணுமே பிரயோஜனமே கிடையாதுங்க. சில பேருக்கு இடம் கொடுக்கறதுக்கு முன்னால யோசிச்சுக்கோங்க. யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அதுக்கு மேல நீங்க தான் பாத்துக்கணுங்க. என்னைக்குமே இந்த மறக்கிற குணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குணம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இறக்கிற வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில நாம சுமந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சில நஞ்சுத்தனமான மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மனுஷங்களை நம்ம மனசுக்குள்ள தேக்கி தேக்கி வச்சுக்கிட்டு இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த நினைவுகள்லயே நம்மளோட வாழ்க்கையில பாதி நாள் ஓடி போயிடுங்க. சோ கடவுள் கொடுத்திருக்கிற அந்த மறக்கிற அந்த கேர் அந்த ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பெரிய விஷயம். அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்களை தூக்கி குப்பை தொட்டி மாதிரி அதை மறந்துருங்க. தேவையான விஷயங்களை உங்க மைண்ட்ல அப்பப்ப நினைச்சு பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்க யோசிக்கலாம், எப்படிங்க மறக்கிறது, நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க மறந்துருங்க அப்படின்னு. ஒரே சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை நீங்க மறக்கணும் அப்படின்னா அதை விட பெஸ்டா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க அடையறதுக்கு ஆரம்பிக்கணும். உங்களோட வாழ்க்கையில பெருசா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணுங்க. அப்பதான் தேவையில்லாத விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள வர்றத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இத நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், தேவையில்லாத விஷயத்த நினைச்சு நீங்க மனசு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்னைக்குமே இந்த நன்றி இருக்கு பாத்தீங்களா, நாம செஞ்ச உதவி, நாம செஞ்ச நன்றிய மறந்துட்டு பேசுற மனுஷங்க என்னடா இப்படி பேசுறாங்கன்னு உங்க மனசுக்குள்ள தோணலாம். நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன் அவங்களுக்காக, பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணிருக்கேன், இவ்வளவு நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிறாங்களேன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். சி அந்த விஷயத்தெல்லாம் மனசுல போட்டு மண்டையில போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. என்னைக்கு ஒருத்தவங்க நீங்க செஞ்ச அந்த உதவிய அந்த நன்றிய மறக்கணும்னு நினைச்சிட்டாங்களோ அன்னைக்கே அவங்களோட நாக்கு நாலு விதமா பேச ஆரம்பிச்சிரும். நீ எல்லாம் என்ன செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்னு பேசுவாங்க. நீங்க தான் அவங்களை எல்லாமே செஞ்சிருப்பீங்க. ஆனா ஒரு கட்டத்துல நீ என்ன பெருசா எனக்கு செஞ்சு கிழிச்சிட்ட, நீ செஞ்சுதான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா, நீ செஞ்ச அந்த உதவிதான் என்னை இந்த அளவுக்கு வளர்த்தி இருக்கா அப்படின்னு கொஞ்சம் கூட நன்றியே இல்லாத சில பேர் உங்ககிட்டயே பேசுவாங்க. அதுக்கெல்லாம் மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நன்றியை மறந்த அவங்க தான் ஒரு நாள் உங்களை நினைச்சு வருத்தப்படணுமே தவிர, நன்றியை மறந்துட்டு இப்படி பேசுறானே அப்படின்னு நீங்க மனசு வருத்தப்படாதீங்க. நீங்க உண்மையாவே நல்லது பண்ணிருக்கீங்க. அதனால வருத்தப்பட வேண்டியது அவங்க தானே தவிர, உங்களை மறந்துட்டு போனதுக்காக, உங்களை விட்டுட்டு போனதுக்காக, ஹர்ட் பண்ணதுக்காக அவங்க தான் ஃபீல் பண்ணும். அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பா நீங்க ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணிருக்கீங்க, உதவி பண்ணிருக்கீங்க அப்படின்னா கடவுள் ஏதோ ஒரு விதத்துல வேற யாரோ ஒருத்தர் மூலமா உங்களுக்கு உதவின்னு தேவைப்படும் போது நிச்சயமா உங்களுக்கு ஏதோ ஒரு உதவிய கிடைக்கும். இந்த காலம், இந்த வாழ்க்கை, நீங்க கடவுளை நம்புறீங்க அப்படின்னா நிச்சயமா கடவுள் உங்களுக்காக உதவி செய்ய வருவார். வேற யாரோ ஒருத்தர் மூலமா உங்களுக்காக நல்லது பண்ண அனுப்பி வைப்பார். அதனால ஒருத்தவங்க வந்து நல்லது பண்ணுவாங்க, ஃபியூச்சர்ல எனக்கு நான் பண்ணின உதவினால இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க சில பேருக்கு உதவி பண்ணிருக்கலாம். இதுக்கு முன்னால நீங்க அப்படி இருந்திருந்துச்சு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேல அந்த மாதிரி இருக்காதீங்க. என்னைக்குமே ஒருத்தவங்களுக்கு நீங்க ஒரு உதவி பண்றீங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் எனக்கு செய்வாங்க அப்படின்னு பிரதிபலன் எதிர்பார்த்து யாருக்குமே உதவி பண்ணாதீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், ஒருவேளை அவங்களுக்கு பல மடங்கா திரும்ப உங்களுக்கு உதவி பண்ணலாம், அது வேற விஷயம், அதை பத்தி நம்ம பேச வேணாம். ஒருவேளை உங்க மனசுக்குள்ள அந்த எண்ணம் இருக்குன்னா அதை தூக்கி குப்பையில போடுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நீங்க செஞ்ச நன்றிக்காக கைமாறு பண்ணக்கூடிய சில பேர் இருப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். யாருமே பெருசாலாம் நம்ம செஞ்சதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டேலாம் இருக்க மாட்டாங்க. அதுவும் இந்த காலத்துல அது சான்ஸ்லெஸ். அதனால அதை தூக்கி குப்பையில போட்டுருங்க. யாருக்கும் எதிர்பார்த்து உதவி செய்யாதீங்க. ஒருவேளை நீங்க செஞ்ச உதவியை ஒருத்தவங்க மறந்துட்டு பேசுறாங்க அப்படின்னா அதை பெருசா நினைச்சு மனசு வருத்தப்படாதீங்க. முதல்ல நீங்க போராட வேண்டியது உங்க கூட தானே தவிர நீங்க வந்து மத்தவங்க கூட எல்லாம் போராடணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், எனக்கு ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியலையே, எல்லாத்துக்கும் இந்த கடவுள் தான் காரணம் அப்படின்னு நம்ம ஒட்டுமொத்தமா கொண்டு போய் கடவுள் மேல பழி போட்டுருவோம். ஏன்னா கடவுள் தானே திருப்ப நான் இதை பண்ணல அப்படின்னு சொல்ல மாட்டாரு. அதனால நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா பழி போடுறதுக்கு ஒருத்தர் கடவுள் தான், கடவுளே நீ தான் இதுக்கெல்லாம் காரணம், ஏன் தான் என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டியோன்னு நம்மளுக்கு ஒரே வார்த்தை கடவுளை கொண்டு போய் சொல்லிடுவோம். ஒரே ஒரு விஷயம் நல்லா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நடந்த அத்தனை விஷயத்துக்கும் காரணம் நீங்க மட்டும்தான். அதை புரிஞ்சுக்கோங்க. சில நேரத்துல நீங்கள் கூட உங்களுக்கு நடந்த சில பிரச்சனைக்கு, சில விஷயங்களுக்கு காரணம் இல்லாமல் இருக்கலாம். அது சூழ்நிலை, அது காலம், ஏதோ சம் சம்டைம்ஸ் வந்து அதுக்கு நீங்க காரணம் இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்க தான் முழு பொறுப்பே தவிர மத்தவங்க அதுக்காக பொறுப்பு ஏத்துக்க மாட்டாங்க. அதனால நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்யுங்க. கடைசியில நீங்க அதை செஞ்சுட்டு நீங்க அதை பேசிட்டு நாம இது பேசினது தப்போ, நாம இது செஞ்சது தப்போ, இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு நீங்க பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம். நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க.
ஸோ நான் ரொம்ப நேரமா இன்னைக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்தேன். ஸோ வந்து என்னோட அரசு, என்னோட குழந்தை வந்து எழுந்திருச்சு பயங்கரமா எங்க பக்கத்துல பேசிட்டு இருக்கான். அதனால அவனை என்னால கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்து பேச முடியல. இதே பெரிய விஷயம். இவ்வளவு நேரம் அவன் வந்து நான் பேசுறத அமைதியா உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனதுனால என்னால முழுசா நிறைய நேரம் பேச முடியல. ஸோ இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை பார்த்த நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.